Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் டேரெக்டாக எதுக்காக இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன்றதை வந்து நான் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடுறேன். 2 months முன்னாடி வந்து நான் ஒரு Anomaly scan report வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அது வந்து வேறு யாரோடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டும் இல்லை, என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட் தான். அந்த வீடியோவை பார்த்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், என்னோடய ஃபர்ஸ்ட் pregnancy வந்து அபார்ஷனில் தான் வந்து முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு. அதாவது என்னுடைய பேபிக்கு வந்து ஹார்ட்டில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருந்தது. 4 சேம்பர்ஸில் வந்து 2 சேம்பர் வந்து வளரவே இல்லை. ஸோ பேபி வந்து சர்வை பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நாங்கள் அனாமலி ஸ்கேனில் தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து ஒரு சில டாக்டர்ஸ்கிட்டேயும் வந்து சஜஷனுக்கு வந்து கேட்டிருந்தோம். நிறைய பேர்கிட்ட வந்து சஜஷன்ஸ் கேட்டுட்டு அவங்க எல்லாருமே சொன்னது என்னென்னா, பேபி வந்து மோஸ்ட்லி சர்வை பண்ண மாட்டாங்க, சர்வை பண்ணால் கூட கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ பெஸ்ட்டு நீங்கள் அந்த பேபிக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா பேபியை வந்து அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டும் நான் டீட்டெயில்டாக வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே எப்படி வந்து Abortion வந்து ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்றத வந்து ஒரு டீட்டெயில்டாக வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோக்கு கீழே தான் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேபிக்கும் வந்து ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு. அதை வந்து அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு 3 டாக்டர்ஸ் கிட்ட வந்து சஜஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பேபி வந்து சர்வே பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு சஜஷன் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் பேபியை வந்து காப்பாற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு டெலிவரி ஆயிருக்கு, பேபி வந்து சர்வே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பேபிக்கு வந்து ஏதோ ஸ்டண்ட் வச்சாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு பர்டிகுலராக வந்து எனக்கு தெரியல. இப்போ வந்து பேபிக்கு வந்து 2 years plus ஆயிடுச்சு. கடவுள் கொடுத்ததை வந்து நாங்கள் வந்து அழிக்கணும்னு நினைக்கல அப்படின்ற மாதிரி அந்த கமெண்ட்டை வந்து முடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அவ்வளோ கட்ஸாக அந்த பேபியை வந்து பெற்றுக்கிட்டதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலி அந்த டைமில் நான் இருந்த மைண்ட் செட்டில் தான் அவங்களும் இருந்திருக்காங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் பெற்றுக்கோங்க, பட் குழந்தை வந்து சர்வைவ் ஆகலாம் ஆகாமலும் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த டைமில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்ன யோசிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே பேபி வந்து சர்வே பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓகே, இப்போ ஒருவேளை சர்வே பண்ணலாம் என்ன பண்ணுறது, பேபிக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னும் போது எல்லா குழந்தைங்கள மாதிரி ஒரு நார்மல் லைஃப் வந்து அந்த பேபி வந்து லீட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு தனியாக இருப்பாங்க, ஒரு லோன்லினஸ் ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒரு பேஷண்ட்டோன்னு அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துடக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் யோசித்தோம். அப்போ அவங்க எடுத்த முடிவு தப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. ஒரு ஒரு குழந்தையும் வந்து பெற்றுக்கிறது வந்து அந்த பேரண்ட்ஸோடைய டெசிஷன் தான். ஸோ அதில் வந்து யாருமே தலையிடக்கூடாது. அவங்க அதில் இருக்கிற பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கிட்டு அதை வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்கள பற்றி நான் பேச வரல, இப்போ என்னுடைய விஷயத்தையே வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஒருவேளை இப்போ பேபி வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம்னு டிசைட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஹஸ்பண்டையும் நான் கன்வின்ஸ் பண்ணி நானும் கன்வின்ஸ் ஆகி ஓகே பெற்றுக்கலாம், குழந்தை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அது நம்ம பேபி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டெசிஷன் எடுத்து பேபி வந்து பெற்றுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். பேபியும் சர்வே பண்ணிட்டாங்க. ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பேபி வந்து ரெகுலராக டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், இல்லைனா ஒரு சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பேபி வந்து ஓகே ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் வந்து நம்ம குழந்தைய வந்து கூடவே வச்சு வளர்த்துட்டு இருப்போம். எங்களோட பேபி அப்போ பிறந்து ஒரு 1 or 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து சர்வே பண்ணாமல் போயிட்டு இருந்தாங்கன்னா அது எங்களுக்கு எவ்வளோ பெரிய இழப்பாக இருந்திருக்கும். அதைத்தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு அப்போ புரிய வைக்க ட்ரை பண்ணார். ஒரு உருவமே இல்லை, நம்ம இன்னும் அந்த குழந்தைய பார்க்கல, குழந்தைக்கு எந்த பேரும் வைக்கல. ஸோ இப்போ வந்து நம்மளை விட்டு போகுது அப்படின்னும் போதே இவ்வளோ கஷ்டப்படுறோம் இல்லையா? ஸோ இதுவே பேபி பிறந்து பேர் வச்சு நம்ம முகத்தை பார்த்து வளர்த்து அதுக்கப்புறம் நம்மளை விட்டு போச்சுன்னா அதை வந்து அந்த லைஃப் லாங்கும் நம்மளால் மறக்கவே முடியாது. ஸோ அது வேண்டாம் அப்படின்றதுனால தான் நாங்கள் அப்போ வந்து அந்த டெசிஷன் எடுத்திருந்தோம். ஸோ இப்போ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன ஒரு குறை இருந்தால் கூட அந்த குழந்தைய அபார்ட் பண்ணிடணுமா, அதுதான் நீங்கள் சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. Depends the situation. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சுச்சுவேஷன். இப்போ எனக்கு கமெண்ட் பண்ணவங்களோட சுச்சுவேஷன் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக அந்த குழந்தைய காப்பாற்ற முடியும்னு ஒருத்தர் வந்து ஹோப் கொடுத்துருக்காங்க. ஒரு பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட் வந்து கண்டிப்பாக பேபியை வந்து காப்பாற்றுவோன்னு ஹோப் கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவங்க அந்த குழந்தைய வந்து கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த ஹோப்பும் எங்களோட பேபிக்கு வந்து யாருமே கொடுக்கவே இல்லை. கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து லைஃப் லாங் ஒரு பேஷண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது தெரிஞ்சே அந்த குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து அந்த குழந்தைய கஷ்டப்படுத்தணும், எங்களை கஷ்டப்படுத்திக்கணும், அந்த கில்ட்டிலேயே இருக்கணும்னு நாங்கள் நினைக்கல. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அபார்ஷனுக்கு ஒத்துக்கிட்டோம். அபார்ஷன் பண்ணிட்டோம். ஆனால் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு எனக்கு எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? ஆல்மோஸ்ட் 8 months ஆச்சு. அது என்ன 8 months கணக்கு நீங்கள் நினைக்கலாம். அடுத்த 8 monthsக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து டுட்டு பையன் வந்து கன்ஃபார்ம் ஆனான். ஸோ அந்த pregnancy கிட்டில் அந்த டபுள் லைன் நான் பார்க்குற வரைக்குமே நான் எவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தேன்னு அது வார்த்தையால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியாது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக பேபியோட ஃபேஸ் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி தான் என்னை உள்ளே அனுப்பிவிட்டார். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பேன், நீ அதை வந்து மறக்கவே மாட்டே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவர் பேச்சை கேட்டு நான் குழந்தையோட ஃபேஸ் வந்து கடைசி வரைக்கும் பார்க்கவே இல்லை. ஸோ அந்த முகம் தெரியாத அந்த குழந்தைய மறக்கிறதுக்கே எனக்கு 8 months ஆச்சு. இன்னொரு பேபி வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைய நினச்சி நான் அழறதையே விட்டேன். டெய்லி நைட்டு அந்த குழந்தைய நினச்சி நான் அழாமல் தூங்குனதே கிடையாது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை தாண்டி டிப்ரெஷனை போய் டச் பண்ண டைம் அது. ஸோ அந்த டைமில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். எமோஷ்னலி அவர் எனக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருந்தார். ஸோ நான் வந்து டவுன் ஆகும்போதெல்லாம் அவர் வந்து எனக்கு பூஸ்டப் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த முடிவு வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதில் ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைனா ப்ளீஸ் ஒரு குறையாக இருக்கிற ஒரு குழந்தைய வந்து பெற்றுட்டு அந்த குழந்தைய வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. நம்ம வந்து எவ்வளோ நாளும் ஸ்ட்ராங்காக இருப்போம், தாங்குவோம். அந்த குழந்தை வந்து கண்டிப்பாக தாங்குமான்றது வந்து யோசிச்சு பாருங்கள். ஸோ கமெண்ட் போட்டவங்களுடைய சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக குழந்தைய வந்து காப்பாற்றி கொடுத்துருன்னு ஒருத்தர் ஹோப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவங்க கண்டினியூ பண்ணியிருக்காங்க.
நாங்கள் வந்து கடவுள் கொடுத்ததை அழிக்கணும்னு நினைக்கவே இல்லை. எங்களுக்கு அந்த மாதிரி ஹோப் யாருமே கொடுக்கல. ஸோ குழந்தைய பெற்று அந்த குழந்தை முகத்தை பார்த்து அது நம்மளை பார்த்து சிரித்து அதுக்கப்புறம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா நம்மளால் தாங்க முடியாதுன்றதுக்காக தான் அந்த டெசிஷன் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். இப்போ கூட இந்த வீடியோ வந்து அவங்க வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டாங்க, என்னை வந்து தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காகலாம் இந்த வீடியோ கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து ஒரு குறைபாடு இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா ஒரு இடத்துல கேட்டு டிசைட் பண்ணாதீங்க. தாராளமாக 10 இடத்துல கூட கேட்கலாம். ஃபைனலாக பாசிட்டிவ் அதிகமாக இருக்கா, நெகட்டிவ் அதிகமாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வந்து டிசைட் பண்ணுங்கள். நம்மளால் ஒரு குழந்தை வந்து வர போகிறாங்க. ஸோ அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கணும், நமக்கு அப்புறமும் அவங்க வாழணும் அப்படின்னு நினச்சி அதுக்கேற்ற மாதிரியான ஒரு முடிவை வந்து எடுங்க. அந்த முடிவை தான் நாங்கள் வந்து எடுத்திருந்தோம். இப்போ வரைக்குமே நாங்கள் எடுத்த முடிவு கரெக்டு தான் அப்படின்றதுல நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒரு குழந்தை போயிடுச்சுன்னா இன்னொரு குழந்தை வராது அப்படின்னு கிடையவே கிடையாது. அதே குழந்தைய நமக்கு ஹெல்த்தியாக கண்டிப்பாக வந்து கடவுள் திருப்பி கொடுப்பாரு அப்படின்னு தான் நாங்கள் நம்பினோம். கடவுள் கொடுத்ததை நாங்கள் அழிக்கவே இல்லை. அதே குழந்தை திரும்பவும் நம்மக்கிட்டே வந்து சேருன்ற நம்பிக்கையில் தான் அப்போது அந்த குழந்தைய வேணாம் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ நீங்களும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய முறை நிறைய பேர்கிட்ட கேட்டு அதை பற்றின நாலேஜ் இருக்கிறவங்க கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா முடிவெடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சு. இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா அதையும் வந்து கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பாக பேசியிருக்கேன்னா கண்டிப்பாக அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் நாங்கள் எடுத்த முடிவு வந்து 200% கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஏதாவது தப்பாக இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், ஒவ்வொரு முடிவும் வந்து டிபெண்ட்ஸ் ஆன் சுச்சுவேஷன். அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க எடுப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம யாரும் தப்பு சொல்ல முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எடுத்த முடிவு கரெக்டு, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எடுத்த முடிவு வந்து கரெக்டு. ஸோ நீங்கள் எடுக்கிற முடிவு எப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. Please subscribe. Thanks for வாட்சிங். பாய்.